இது என்னுடைய நாலேஜுக்கு வராமல் தான் நடந்திருக்கு இருந்தாலும் நான் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் அந்த ஒரு ஆக்சுவலாக ஒரு வீட்டுக்குள்ளே ஷூட்டிங் இருந்தது நான் தான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் அது நடந்தப்போ நான் தான் உண்மை நான் என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன் நான் ரொம்ப கவனமாக இருக்கேன் அதாவது என்னுடைய படவழிக்குள்ள என் படப்பிடிப்பு குழுவினர் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா பொதுமக்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு திருப்பி திருப்பி நான் சொல்லி சொல்லி தான் ரொம்ப கவனமாக இருப்பேன் அப்படியும் எதிர்பாராமல் இந்த மாதிரி நடந்துட்டுதே இல்லை வருத்தமாக தான் இருக்குது இனிமேல் நான் நடக்காமல் பார்த்தேன் இப்போ தேரடி தெருவில் வந்து ஒரு பத்து வண்டி நிற்குது வீட்டு வாசலில் வண்டி இறக்க முடியாத அளவுக்கு ஒரு வண்டி நிற்குது வண்டி நவச்சு சொல்கிறேன் அப்போ அவங்க என்ன பண்றாங்க வண்டி நவந்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு இடையில ஒரு வண்டி இருக்கு அது இப்படி போன்னு சொல்றாங்க போறேன் ஓட்டி திரும்பி இந்த சைட் வழியா நம்ம அந்த ஆர்கே நகர் தொகுதிக்கு போட்டதுக்காக நானும் ஸ்ரீபரத்தும் போறோம் போகல சந்து உள்ள விடமாட்டாங்க போயிட்டோம் சந்து உள்ள போகையில மரத்தோட பேக் பேக்க பிடிச்சி விழுக்கிறாரு போது ஒரு பிரெக்னட் லேடி போகுது அப்படி போகுது அதையும் தடுத்து ஆட்டல இறக்குது அதையும் தடுத்து சுத்தி போடணுனாங்க அது போகுது நான் கேட்குறேன் என்ன உடம்பாட்டம் இந்த மாதிரி இந்த லேடி அந்த மாதிரி ஒரு பிரெக்னன்ட் லேடி விடுறாரு அதுக்கு என்ன ஓடுன்னு கேட்டான் கேட்ட உடனே இது தவறு இந்த மாதிரி பேசுற தவறுன்னு சொல்லிட்டு நான் அது மீறி நான் உள்ள போறேன் உள்ள போச்சு பரத்த வந்து பின்னால் அடிக்கிறான் பின்னால் அடித்த உடனே நாங்கள் கேள்வி கேட்கிறோம் பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோம் கேட்ட கேள்வி டே டைம்ல ஷூட்டிங் எடுக்க பர்மிஷன் தான் கேட்டோம் உனக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் எங்க வீட்டு வாசல் நடக்குது இதெல்லாம் உனக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும் இது ரொம்ப தவறான விஷயம் இது நீங்க பண்ணாதீங்க தப்பு பொதுமக்கள் இந்த மாதிரி பார்த்தது சரியில்லை கூட ஒரு பத்து பேர் மனதில் இருந்து பேசிட்டு அவனை யாரையும் உள்ள விடல ஆயிரத்தி மணி உள்ள வந்துட்டேன் நான் அவன்ட்டோம் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை இல்லாம அது மூணு பேர் ஒன்னு அலெக்ஸ் அவரு அவர் தான் போட்டு சரமாரியா தாக்குறாரு அவரு ரெண்டாவது வந்து சுந்தர்ராஜன் புரொடக்ஷன் மேனேஜர் அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அவர் நடிக்கிறாரு அதுக்கப்புறம் வந்து கூட்டுறவர் அவர் கூட இருக்கிறாரு அவர் வந்ததுனால தான் இப்போ பிரச்சனைகள் ஆயிருக்கு வந்து சரமாரியா தாக்கப்பட்டு இப்ப எனக்கு ஆபரேஷன் இருக்கு போட்டு சரி பிரச்சனை ஆகிதான்னு சொல்லி அவர் முன்னாடி கிளம்புற வந்து இந்த இன்சிடென்ட்டை வந்து நம்ம கேக்கட்டும் அப்படின்னு சொல்றது அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஐடியாவே இல்ல ஐம் சாரி கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஐடியாவே இல்ல அங்க சுமூகமா பேசி இருந்தா அவர் பேச்சு நாகரிகம் இருந்திருந்தால் இவ்வளவு தூரம் நீங்க இங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் ஆனா அதே வேலையில ஒரு பப்ளிக்கில் வந்து நீங்க வந்து ஒரு சினிமா எடுக்கும்போது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு அவதி இல்லாம ஒரு சூழ்நிலையை அன்னிக்கூட ஒரு பத்து நாள் கூட இருந்தால் சூர்யா வந்து படம் எடுத்தாரு அப்போ கூட இந்த பிரச்சனை இல்லையா அப்புறம் இதே பிரச்சனை நான் சொன்னேன் நான் நானும் வண்டி எடுத்துட்டாங்க ப்ராப்ளம் இல்ல ஆனா ஒரு பொதுமக்களுக்கு இடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அது அங்கேயே வந்து ஒரு தடை உத்தரவே இருக்கு பப்ளிக் மீட்டிங் டிஎம்கே ஏடிஎன்கே எந்த ஒரு பொலிட்டிகள் பார்ட்டியை நடக்கக்கூடாது தடை உத்தரவு இருக்கு தடை உத்தரவு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்கிறது எதோ வச்ச நியாயம் கேட்டது தவறா அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க